இதுல யாரும் தலையிட முடியாது நீங்க நினைக்கிற ஆளுங்க சொல்லி அந்த ஆளுகளை நான் லெட்டர் வச்சாதான் சரிங்களா கலெக்டர் நான் கேட்கணும் கேட்கணும் எஸ்பி நான் கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் கேட்கணும் கேட்கணும்னா அவங்க இருக்க மாட்டாங்க இதை நான் செய்வேன் எந்த அதிகாரியும் குசு போட விட முடியாது என்னை மாரி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்கு இடமே கிடையாது எவங்களும் கேம் ஆட முடியாது கேம் ஆடினா முடிஞ்ச அவன் கதை சரியா எனக்கு என்ன தடவை சொல்லிருக்கா எனக்கு தெரியும் நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரி அதிகாரிகளா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கேட்கலாம் அவங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார் சரியா கலெக்டர் உட்பட நான் சொல்றேன் அதுக்கு மேல நான் கீழே நான் பேச விரும்பல நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடத்தி பீடியாவா அந்த பீடியாப்ஸ்ல ஏ டு ஜட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும் ஒண்டிச்சலா தெரியணும் அப்படிதான் நடக்கும் இதுல எந்த யாரும் உள்ள வந்து குறுக்கிச்சாலும் ஓட்ட முடியாது நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னா அவர் எப்படி பண்ணிருந்தாரு பிடிச்சாருன்னா எனக்கு தெரியாது நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும் ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம் அந்த அதிகாரி இருக்க மாட்டேன் இதுல யாரும் தலையிட முடியாது நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுகளை மாற்ற முடியாது நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும் அதை நீங்க உணர்ந்துக்கிட்ட சரிங்களா கலெக்டர் நான் சொல்றது தான் கேட்கணும் எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும்

சரியா கலெக்டர் உட்பட நான் சொல்றேன் அதுக்கு மேல நான் நான் பேச விரும்பல நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடத்தி பிடிஆவா அந்த பிடி ஆப்ஸ்ல ஏ டு ஜட் எதுவா இருந்தாலும் எனக்கு தெரியணும் ஒன்னிச்சலாம் தெரியணும் அப்படிதான் நடக்கும் இதுல எந்த யாரும் உள்ள போது குறுக்குச்சாலாம் ஓட்ட முடியாது நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னா அவர் எப்படி பண்ணிருந்தா பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்ட இதுல யாரும் தலையிட முடியாது நீங்க நினைக்கிற ஆளுகள்லாம் சொல்லி அந்த ஆளுகளை மாற்ற முடியாது நாலு லெட்டர் வச்சாதான் மாத்த முடியும் அதை நீங்க உணர்ந்துக்கணும் சரிங்களா கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும் எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும் கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும் கேட்கலன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க இதை நான் செய்வேன் எந்த அதிகாரியும் குசு போட விட முடியாது என்ன மீறி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்கு எல்லாம் இடமே கிடையாது எவ்வளவு கேம் ஆட முடியாது கேம் ஆடுனா முடிஞ்ச அவன் கதை சரியா எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்கா எனக்கு தெரியும் நீ வந்து அங்க வந்துட்டு அதிகாரித்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கேட்கலாம் உங்களுக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார் சரியா கலெக்டர் உட்பட நான் சொல்றேன் அதுக்கு மேல நான் நான் பேச விரும்பல நீங்க இதுக்கு எப்படி அந்த இருந்தாலும் எனக்கு தெரியணும் ஒன்னிச்சல தெரியணும் அப்படிதான் நடக்கும் இதுல எந்த யார் உள்ள குறுச்சாலும் ஓட்ட முடியாது நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னாடி குடிச்சாருன்னா எனக்கு தெரியாது நான் தெளிவாக சொல்லிடுவேன் அவர்கிட்டயும் ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம் அந்த அதிகாரி இருக்க மாட்டேன் இதில் யாரும் தலையிட முடியாது நீங்கள் நினைக்கிற ஆளுங்கள்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும் அதை நீங்கள் உணர்ந்துக்கணும் சரிங்களா கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும் எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும் கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும் கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க இதை நான் செய்வேன் எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது அந்த மாரி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்கு எல்லாம் இடமே கிடையாது எவனும் கேம் ஆட முடியாது கேம் ஆடினா முடிஞ்ச அவன் கதை சரியா எனக்கு என்ன தலைவர் சொல்றீங்க எனக்கு தெரியும் நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரி அதிகாரிகளா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கேட்கலாம் அவங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுத்து சொல்லிக்கிறார் சரியா கலெக்டர் உட்பட நான் சொல்றேன் அதுக்கு மேல நான் கீழே நான் பேச விரும்பல நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடத்து வீடியோவா அந்த பிடிஎஃப்ஸில் ஏ டூ சாட் எது இருந்தாலும் எனக்கு தெரியணும் ஒண்டிச்சலாரு தெரியணும் அப்படிதான் நடக்கும் இதில் எந்த யார் உள்ள கொஞ்சம் குறுக்காடெல்லாம் ஓட்ட முடியாது நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருந்தான் எனக்கு தெரியாது நான் தெளிவாக சொல்லிடுவேன் அவர்கிட்டையும்